வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம அஞ்சலிக்கு எல்லா உண்மையும் வந்து தெரிய வருது. நம்ம முருகன் அண்ணனோட அம்மாவை தான் இது. அம்மாவை கடத்தி வச்சு இப்படியே அவங்களோட ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கான் இந்த மகேஷ். இவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து களம் இறங்கி நான் வீட்டை விட்டு போகிறேன், ஆனால் கண்டிப்பாக உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க நம்ம மகேஷ்கிட்ட. உன்னை நான் விடதுக்கா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், அப்படியெல்லாம் விட முடியாது. எனக்கு வந்து இந்த ஆஸ்தி அந்தஸ்து இதெல்லாம் ஒரு காலத்துலேயும் என்னை விட்டு போகக்கூடாது, அதுக்கு நான் விட மாட்டேன் அஞ்சலி, நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு வந்து நம்ம அஞ்சலியை வந்து கெட்டி போட்டு வாயில எல்லாம் வந்து துணியை வச்சு மூடி அடைச்சி வடுத்தி பொண்டாட்டின்னு கூட பார்க்காம கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சைக்கோ மகேஷ். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து நம்ம மகேஷை வந்து கண்டிப்பாக வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க எல்லாம் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம மகேஷுக்கிட்ட இருந்து அஞ்சலி தப்பித்து ஓடுறாங்க. ஆனால் அவங்க மொபைல் ஃபோன் வந்து எதிர்பாராமல் ஒளிஞ்சு இருக்க கட்டிடத்துலேருந்து அடிச்சிடுது. இதை பார்க்குறாங்க மகேஷ். கண்டிப்பாக அஞ்சலி இங்கே தான் இருக்கா, அவளோட மொபைல் ஃபோன் சவுண்டு வந்து கேட்குது. அதனால் இங்கே இருந்து அவள் எங்கேயும் போக முடியாது, நம்ம பிடிச்சிருவோம் அப்படின்னு வந்து அஞ்சலியை மடக்கி வந்து பிடிச்சிறாங்க. உடனே நீ வந்து வா அஞ்சலி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லா உண்மையும் நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்குடா நீ வந்து ஒரு புள்ளத்தாச்சி நீ வர பார்க்காம ஒரு பொண்டாட்டியை இவ்வளோ தூரம் கொடுமைப்படுத்தி ஆட்களை வச்சு துரத்தி துரத்திய வாரா, நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாதுடா, சரியான சைக்கோ போடா அப்படின்னு வந்து நான் கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மாட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லுவேன். நான் இனி ஒரு நிமிஷம் கூட உன் கூட சேர்ந்து வாழ போகிறதில்ல. ஒரு அம்மாவை எதுக்காகடா இப்படி நீ அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்துகிற, அவங்க யார் அப்படின்னு எல்லாம் அந்த இடத்துல கேட்க நேரம் நான் சொல்லுறேன், அது எங்கள் அம்மா தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்கள் அம்மாவை எதுக்குடா நீ அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் புத்தி சோதனம் கிடையாது, அதனால தான் இப்படி அடைச்சி வச்சு நான் கொடுமைப்படுத்துகிறேன். அவங்கள இப்படி கொடுமைப்படுத்தாத வை அடைச்சி வைக்காட்டுனா கண்டிப்பாக என்னையும் கூட கொன்னுருவாங்க. அவங்க ஒரு வாட்டி என்னையும் கொல்லதுக்கு வந்துட்டாங்க, அதனால தான் இது தெரிஞ்சால் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்ட, அதனால தான் நான் அடைச்சி வச்சிருக்கேன், நம்மளை வாழ விட மாட்டாங்க அப்படி இப்படின்னு உருட்டி தள்ளி நம்ம அஞ்சலியை ஒரு வகையாக சமாதானப்படுத்தி வீட்டுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே வீட்டில் போய் பார்த்தா பயங்கரமான ஷாக்கு அஞ்சலிக்கு. அவங்க இல்லை, அவங்கள அதுக்கடையில் நம்ம மகேஷ் வந்து ஒரு ரவுடிகளை வச்சு தூக்கி வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. உடனே என்னடா இங்கே இந்த அம்மாவை அடைச்சி வச்ச இடத்துல காணலை, இந்த மகேஷ் தான் எப்படியாவது தில்லாலங்கடி வேலையை பார்த்து இங்கேருந்து மாற்றிருப்பான், நீ தானடா பண்ணுனா, எனக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும்னு நீ தான் செய்த, நீ தான் கிரிமினல் அப்படின்னு பயங்கரமாக வந்து சத்தம் போடுறாங்க. இந்த மகேஷ் இல்லவே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு நான் ஒன்றுமே பண்ணலை, அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலை, இப்போ அவங்கள தேடணும், ஆளுக்கு ஒரு திசையாக தேடி பார்ப்போம் அப்படின்னு வந்து தேடி பார்த்து கிடைக்கல.
இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அடைச்சி வச்சிருக்க நம்ம அஞ்சலிக்கு எல்லா உண்மையும் இந்த கிழவி கிட்ட சொல்லியிருப்பாளா முருகனுக்கிட்ட அம்மா கிட்ட அப்படின்னு வந்து ஒரு சந்தேகம் வருது. ஆனால் முருகனுக்கு அம்மா நான் சொல்லலை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் ஒன்று, இவங்க வந்து அஞ்சலியை வந்து தேடி போக நேரம் வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு வந்து நம்ம மகேஷ் வந்து பார்க்க நேரம் இது நம்ம மாமா தான் வந்திருக்காங்க, அஞ்சலியை பார்க்க வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த முருகனுக்கு அம்மா எல்லா ரகசியத்தையும் போட்டு உடைச்சிருப்பாங்களா, எதுவும் தெரியக்கூடாது அவருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல பயங்கரமான யோசிக்கிறாங்க. அந்த நேரம் தான் சரி இதை அந்த லேடிக்கிட்டே கேட்டுடலாம் அப்படின்னு வந்து முருகனுக்கு அம்மா கிட்ட வந்து அந்த ரவுடிகளுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் அவங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் கொடுத்த நேரம் இந்த பாருங்க, நீங்கள் வந்து அந்த எங்கள் மாமனார் அதான் அஞ்சலியோட அப்பா கிட்ட எல்லா உண்மையும் நீங்கள் சொன்னீங்களா அப்படின்னு வந்து கேட்காங்க. ஆமாம், அவங்க அப்பா வந்து என்ன பார்த்தாங்க, நீங்கள் போயிருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் போக மாட்டேன் அப்படின்னு வந்து என்னை பார்த்த உடனே கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது தப்பாலாம் இருக்குது, அப்போ கண்டிப்பாக அவர் அடுத்தது உயிரோடு இருக்கக்கூடாது, சிவராமன் தான் அடுத்த டார்கெட் அப்படின்னு வந்து அந்த ரவுடிகள்கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லி அந்த ரவுடிகிட்ட சொல்லி இந்த பாருங்க அடுத்த டார்கெட் என்னோட மாமனார் தான், அவர் எதுக்காக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு, அவர் இனி உயிரோடையே இருக்கக்கூடாது, அவரை வந்து தீர்த்து கட்டுங்க அப்படின்னு வந்து நம்ம சிவராமனுக்கே வந்து ஸ்கெட்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மகேஷ். இந்த சைடு அடுத்ததாக நம்ம மகேஷ் வந்து வீட்டில் இல்லாத நேரம் நம்ம அஞ்சலி வந்து சிவராமன் வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கதா சந்திக்காங்க. சந்தித்த உடனே எப்பா என்ன அப்படின்னு வந்து உன்னதாம்மா பார்க்க வந்தேன், அந்த மகேஷ் நல்லா நல்லாவே வந்து சரி கிடையாத ஆள், அவன் வந்து கொலையெல்லாம் பண்ணியிருக்கான், அப்படிப்பட்ட ஒரு ரவுடி, இப்போ கூட உங்கள் வீட்டில் ஒரு அம்மாவை அடைச்சி வச்சுருக்காங்களா, அது வேற யாரும் இல்லை, அது முருகனோட அம்மா தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா அப்பா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நம்ம முருகன் அண்ணனோட அம்மாவை தான் அவங்க மறைச்சி வச்சுருக்காங்களா, இது ஏன் இதுக்காக இப்படியெல்லாம் செய்தாரு, எதுக்குன்னு தெரியலம்மா. ஆனால் அவங்க ரொம்ப வசதியான குடும்பம், அந்த சொத்து ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் இப்போ மகேஷ் தான் அனுபவிச்சுட்டு இருக்காப்புல, அதுக்காக தான் இந்த ரகசியம் வெளியே வராது கூடாதுன்னு இத்தனை வருஷமா அவங்கள பாவமா அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லுறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாங்கப்பா, நான் வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்க, ஆனால் நான் கண்டிப்பாக வந்து இதை நான் சும்மா விட போகிறது இல்லைப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ அந்த வீட்டுக்கு போகண்டா, நீனும் என் கூட வந்துரு, இதுக்கு நான் வந்து முக்கியமான விஷயம் அந்த வீட்டில் இருக்குது, நான் அதை வந்து தேடி கண்டுபிடிக்கணும்ப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன முக்கியமான விஷயமா, உன் உயிர் தானே முக்கியம், அவன் உன்னையும் எதையாவது பண்ணிட போகிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருக்கட்டுப்பா, நான் வந்து கண்டிப்பாக அவன் வந்து எங்கேயோ வந்து நம்ம முருகன் அண்ணனுக்கு அம்மாவை மறுபடியும் மறைச்சி வைக்க ஆரம்பிச்சிட்டான், கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிக்கணும். நீங்கள் வந்துட்டு போனீங்களே, அதுக்கு பிறகு நான் அங்கே போய் பார்த்தா இல்லை, ஆனால் வந்து அவன் வந்து அவங்க அம்மா சொந்த அம்மான்னு என்னட்ட போய் சொன்னான் அவங்கள அப்படியா சொன்னா அப்படின்னு வந்து கேட்குறாங்க நம்ம சிவராமன். ஆமாப்பா, அவரோட அம்மானி தான் இதை சொன்னார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, அது முருகனோட அம்மா தான், எங்களுக்கு அவங்கள நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அப்படியா, நம்ம முருகன் அண்ணன் இவ்வளோ நாள் வந்து தேடிட்டு இருந்த அம்மாவை, அவங்க அம்மாவை நம்ம மீட்டு கொடுத்து அவங்கள சந்தோஷம் அடைய வைக்கணும். அப்போனா இவர் இப்போ இந்த வீட்டை விட்டு மாற்றிட்டாரு, அதான் எங்கே மறைச்சி வச்சிருக்காருன்னு கண்டிப்பாக கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கணும். நீங்கள் வந்து வீட்டுக்கு போய் நம்ம முருகன் அண்ணன்ட்ட உங்கள் அம்மாவோட அஞ்சலி இப்போ வர போறாடா அப்படின்னு வந்து சொல்லி சந்தோஷப்படுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம சிவராமனும் சரிம்மா அப்படின்னு வந்து கிளம்பி போகிறாரு. நம்ம அஞ்சலி வீட்டுக்கு வந்ததோட எல்லா இடமும் வந்து எங்கடா வச்ச எங்கடா வச்ச நீ வந்து முருகன் அண்ணனோட அம்மாவை, உனக்கும் அந்த உண்மை தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதனால நீ வந்து தப்பு மேலே தப்பு பண்ணிட்ட அஞ்சலி அப்படின்னு வந்து அவங்க வாயில வந்து துணியை வச்சு கெட்டி ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி முருகனை கூட அம்மாவை அடைச்சி வச்சிருக்க ரூம்லேயே அஞ்சலியே அடைச்சி வச்சு வந்து சித்திரவதையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மகேஷ். அதை விட இந்த சைடு நம்ம சிவராமனை தீர்த்துக்கிட்ட ரவுடிகளை அனுப்புகிறாங்க. நம்ம வெற்றி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவராமனை வந்து மீட்டெடுக்கிறாங்கங்க.